கருத்த மச்சான் கருத்த மச்சான் கருத்த மச்சான், என் மனசுக்குள்ள இருக்கிறியே கருத்த மச்சான். நினப்பு இருக்கா நினப்பு இருக்கா உனக்கு மச்சான்? யாராவது ஒரு ஆளு உன்னை நெடுநாளா விரும்புறேனே மனசில் மச்சான். கருத்த மச்சான் கருத்த மச்சான் கருத்த மச்சான், என் மனசுக்குள்ள இருக்கிறியே கருத்த மச்சான். நினப்பு இருக்கா நினப்பு இருக்கா உனக்கு மச்சான்? உன்னை நெடுநாளா விரும்புறேனே மனசில் மச்சான். நீ கொடுத்த உனட்டு முத்தம் நித்தமும் என்ன இழுக்குதையா? நீ இல்லாத வாழ்க்கையை நான் இல்லையே என முடிவு செஞ்சேன். நீ கொடுத்த உனட்டு முத்தம் நித்தமும் என்ன இழுக்குதையா? நீ இல்லாத வாழ்க்கையை நான் இல்லையே என முடிவு செஞ்சேன். கருத்த மச்சான் கருத்த மச்சான் கருத்த மச்சான், என் மனசுக்குள்ள இருக்கிறியே கருத்த மச்சான். அது யாரு? உன் ஆளா? நான் யாரு? நான் யாரு? நானும் உன் ஆளா? நீ கொடுத்த ஒத்த ரூபாய பத்திரமாக வச்சிருக்கேன். நீ இல்லாத வாழ்க்கையை நான் இல்லையே என முடிவு செஞ்சேன். நீ கொடுத்த ஒத்த ரூபாய பத்திரமாக வச்சிருக்கேன். நீ இல்லாத வாழ்க்கையை நான் இல்லையே என முடிவு செஞ்சேன். ஆசையுள்ள மாமா நம்ம சேர்ந்து வாழலாமா? ஆதரவை தேடி ஒரு வார்த்தை சொல்லலாமா? ஆசையுள்ள மாமா நம்ம சேர்ந்து வாழலாமா? ஆதரவு தேடி ஒரு வார்த்தை சொல்லலாமா? ஆசையுள்ள மாமா நாம சேர்ந்து வாழலாமா? கருத்த மச்சான் கருத்த மச்சான் கருத்த மச்சான் என் மனசுக்குள்ள இருக்கிறியே கருத்த மச்சான். பச்சை குத்தி ஓனேனப்ப நெஞ்சுக்குள்ள நானு வச்சிருக்கேன்.
தந்தனத்தான தந்தான தந்தனத்தான தந்தானா
சத்தியமா உன்ன அடைய நான் எத்தனை சாமிய வேண்டிக்கிட்டு.
தந்தனத்தான தந்தான தந்தனத்தான தந்தானா
பச்சை குத்தி ஓனேனப்ப நெஞ்சுக்குள்ள நானும் வச்சிருக்கேன். சத்தியமா உன்ன அடைய நான் எத்தனை சாமிய வேண்டிக்கிட்டேன். ஆசையுள்ள மாமா நாம சேர்ந்து வாழலாமா? ஆதரவு தேடி ஒரு வார்த்தை சொல்லலாமா? ஆசையுள்ள மாமா நாம சேர்ந்து வாழலாமா? ஆதரவு தேடி ஒரு வார்த்தை சொல்லலாமா? ஆசையுள்ள மாமா நாம சேர்ந்து வாழலாமா? கருத்த மச்சான் கருத்த மச்சான் கருத்த மச்சான் என் மனசுக்குள்ள இருக்கிறீ கருத்த மச்சான். வெள்ளி முளைச்சிருச்சு விடிய கோழி கூவிடுச்சு.
தந்தனத்தான தந்தான தந்தனத்தான தந்தானா
அள்ளி முடிஞ்சு வச்ச மல்லிகை பூ மலர்ந்துருச்சு.
தந்தனத்தான தந்தான தந்தனத்தான தந்தானா.
அங்க இல்ல. வெள்ளி முளைச்சிருச்சு விடிய கோழி கூவிடுச்சு. அள்ளி முடிஞ்சு வச்ச மல்லிகை பூவு மலர்ந்துருச்சு. பொமடிய சாய என் ஒருத்திக்கு தாச, உன்னை விட்டா எனக்கு இங்க யாரு இருக்கா பேச? பொமடிய சாய என் ஒருத்திக்கு தாச, உன்னை விட்டா எனக்கு இங்க யாரு இருக்கா பேச? பொமடிய சாய என் ஒருத்திக்கு தாச. கருத்த கருத்த மச்சான் கருத்த மச்சான் என் மனசுக்குள்ள இருக்கிறியே கருத்த மச்சான். நினப்பு இருக்கா நினப்பு இருக்கா உனக்கு மச்சான், உன்னை நெடுநாளா விரும்புறேனே மனசில் மச்சான். நீ கொடுத்த மொதட்டு முத்தோடிட்டமோ என்ன இழுக்குதையா, நீ இல்லாத வாழ்க்கை என இல்லையே என முடிவு செஞ்சேன். நீ கொடுத்த மொதட்டு முத்தம் இன்னமும் என்ன இழுக்குதையா, நீ இல்லாத வாழ்க்கை ஏனா இல்லையே என முடிவு செஞ்சேன். கருத்த மச்சான் கருத்த மச்சான் கருத்த மச்சான் என் மனசுக்குள்ள இருக்கிறியே கருத்த மச்சான். நினப்பு இருக்கா நினப்பு இருக்கா உனக்கு மச்சான், உன்னை நெடுநாளா விரும்புறேனே மனசில் மச்சான். உன்னை நெடுநாளா விரும்புறேனே மனசில் மச்சான். உன்னை நெடுநாளா விரும்புறேனே மனசில் மச்சான். உன்னை நெடுநாளா விரும்புறேனே மனசில் மச்சான்.
என்ன
போய்கிட்டு இருக்கு.
அந்த பொண்ணு கையை விடு. ஏய் கையை விடு, பாவம்.
சரி சரி.
இங்கே வா, இங்கிட்டு திரும்பு.
என்னண்ணே
ஐயா ஐயா நீங்களும் விடுங்க, கையை விடுங்க, கையை விடுங்க. ஏய் இங்கிட்டு திரும்புடா. அந்த பொண்ணு யாரு?
இது? எங்க அத்தை மக.
உலக உருண்டை மதிங்க.
யாரு அந்த பொண்ணு? உன் அத்தை மக.
அத்தை மக, அக்கா மக.
இது ஓ அத்தை மக அக்கா மக. அதனால தான் ஜாலியாக ஆடி பாடி விளையாண்டேன், அப்படி தானே?
ஆமாம் ஆமாம்.
சரி, ரெண்டு பேரில் யாரை கல்யாணம் பண்ணிக்க போற?
நான் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணி.
ஏய் இந்தடா, டேய் இங்கே பாருடா, இங்கே பாருடா, இங்கே பாரு. ரெண்டு பேரை கல்யாணம் பண்ணிக்க கூடாதுடா. அத்தை மகளா இருக்கட்டும் அக்கா மகளா இருக்கட்டும், அதை பற்றியெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இங்கே பாரு, டேய் நான் சொல்கிறத கேளுடா, இங்கே கேளுடா.
சரி சரி.
உனக்கு அத்தை மகளையும் பிடிச்சிருக்கு, அக்கா மகளையும் பிடிச்சிருக்கு. பிடிக்கிறது தப்பு இல்லை. ஆனால் கல்யாணங்கிறது யாரையாச்சும் ஒருத்தர் தான் பண்ணிக்கணும். உனக்கு அத்தை மகளை கல்யாணம் விடுங்க எங்க கையை. அத்தை மகளை கட்டிக்கிறியா மா அக்கா மகளை கட்டிக்கிறியா?
நான்
அங்கிட்டு திரும்பி சொல்லுப்பா, அங்கிட்டு திரும்ப. ஆமாம், அப்படி ஆ அப்படி இல்லை. இப்போ சொல்லு
நான்
மைக்கில்.
ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிறேன்.
சரி, இப்போ இங்கே இந்தாடா.
தேனு.
நீ நீ ரெண்டு பேரை கல்யாணம் பண்ணிக்கிற, ஆ ரெண்டு பேருமே கட்டிக்கிற, அப்படி தானே? ரெண்டு பேரையும் கட்டிக்கிற.
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சரி, அந்த பொண்ணு உங்கள் ரெண்டு பேரையும் கட்டிக்கட்டும். ஆ ஏப்பா ஏன் உனக்கு மட்டும் ரெண்டு அதுக்கு மட்டும் ரெண்டு இருக்கக்கூடாதா?
வேணாம் வேணாம், அது வேணாம்.
அது மட்டும் வேண்டாம்.
ம்
நம்ம தமிழர் பண்பாடே ஒருத்தனுக்கு ஒருத்தி தான், புரியுதா? அதை புரிஞ்சுக்கிறதுக்கு தான் இப்படி சொன்னேன், புரியுதா? அதனால ரெண்டு பேரில் ரெண்டு பேரையும் பிடிச்சிருந்தாலும் பரவாயில்ல, யாரை கல்யாணம் பண்ணிக்கிறேன் ஒரு ஆளை சொல்லு.
ஒரு ஆளா?
ம் உனக்கு மனசே இல்லை. அத்தை மக அத்தை மகளே கட்டிக்கிறேன். ஆ சரிப்பா, அக்கா மக வேண்டாம். ஆ அது போய் திருப்பிறகு இப்போ அந்த பிரச்சனை கிளியர். உனக்கு என்ன பிரச்சனை? இது யாரு?
அது என் காதலின
எது?
காதலி.
காதலி. இவனோட அத்தை பொண்ணை நீ லவ் பண்ற. ஏம்மா இங்கே வாம்மா.
ஆமா,
இவங்க ரெண்டு பேர்ல உனக்கு யாரை பிடிச்சிருக்கோம் அந்த மாலையை போட்டு?
ஆனா இன்னைக்கு அவன் ஆசையெல்லாம் நிறைவேற்றிக்கிட்டான் இந்த பாட்டை வச்சு.
ஏம்மா யாருக்கு யாரை பிடிச்சிருக்க மாலையை போடுமா?
நான் வந்துட்டேன்.
போங்க போங்க, நீங்கள் போங்க, உங்களுக்கு கிடையாது. ரைட்.